வணக்கம். சிக்கலான விஷயங்களை அதோட மூல ஆதாரங்களை வச்சே நாம அலசி ஆராய போறோம். வாங்க உள்ள போகலாம்.
சரி, நாம இந்த கேள்வியில இருந்தே ஆரம்பிக்கலாம். ஒரு கைக்கயிறு வன்முறையை ஏற்படுத்துமா? கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். ஆனா இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் இந்தியாவுல இப்ப நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய, ரொம்பவே சிக்கலான சர்ச்சை ஒளிஞ்சிருக்கு.
இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி ஆகஸ்ட் 2023ல நடந்த ஒரு சம்பவம். பட்டியல் இனத்தைச் சேர்ந்த அண்ணன் தங்க ரெண்டு பேரையும் அவங்க கூட படிக்கிற மாணவர்களே கொடூரமா தாக்குனாங்க. இந்த சம்பவம் தான் அரசாங்கத்தையே திரும்பி பார்க்க வச்சு உடனடியா நடவடிக்கை எடுக்கவும் தூண்டியது.
சோ இந்த சம்பவத்துக்கு பிறகு ஓய்வு பெற்ற நீதிபதி கே சந்துரு தலைமையில ஒரு நபர் குழுவை அமைச்சாங்க. அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல பள்ளிக்கூடங்கள்ல சாதிய அடையாளங்களுக்கு இடமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சில அதிரடியான, சொல்லப்போனா அதிர்ச்சியான பரிந்துரைகளை முன் வச்சாங்க.
ஆனா இந்த விவாதத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். இது ஒன்னும் இன்னைக்கு நேத்து வந்த பிரச்சனை இல்ல. பல வருஷங்களா இந்தியா இந்த சாதி பாகுபாட்டை ஒழிக்கிறதுக்காக ரொம்பவே சக்தி வாய்ந்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அது என்னன்னு முதல்ல பாப்போம்.
முதல்ல 1955ல தீண்டாமைக்கு எதிரா ஒரு சட்டம் வருது. அப்புறம் 1989ல வன்கொடுமை தடுப்புச் சட்டம் இன்னும் கடுமையான தண்டனைகளோட வருது. அதுக்கப்புறம் 2015ல அந்த சட்டத்தை இன்னும் வலுவாக்கி தலித் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்னு பல விஷயங்களை உள்ள கொண்டு வராங்க. இப்படி காலப்போக்குல சட்டங்கள் கடுமையாகிட்டே போனாலும் அதெல்லாம் பெரும்பாலும் ஏற்றளவுல தான் இருந்திருக்குங்கிறது தான் வேதனையான விஷயம்.
இந்த சட்டங்கள்ல முதல் முக்கியமான சட்டம், அதாவது PCRA, தீண்டாமைங்கிற கொடுமையை ஒழிக்க கொண்டு வரப்பட்டது. தீண்டாமைனா சும்மா தொடாம இருக்கிறது மட்டும் இல்ல, பிறப்பால ஒருத்தரை தாழ்வான்னு நினைச்சு மத்தவங்களோட பழக விடாம தடுக்கிற எந்த ஒரு விஷயமும் தீண்டாமை தான் இந்த சட்டம் சொல்லுது.
அதுக்கப்புறம் வந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் இன்னும் ஒரு படி மேல போகுது. இதுல SC/ST சமுதாயத்தைச் சேராதவங்க அந்த சமூக மக்களுக்கு எதிரா செய்யற பல குற்றங்களை வன்கொடுமைன்னு பட்டியலிடுறாங்க. உதாரணமா, அருவருப்பான பொருட்களை சாப்பிட கட்டாயப்படுத்துறது, சமூக ரீதியா புறக்கணிக்கிறது, ஏன் தலித் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை வரைக்கும் எல்லாமே வன்கொடுமைதான். இதுக்கெல்லாம் கடுமையான தண்டனையும் உண்டு.
சரி, இவ்ளோ வலுவான சட்டங்கள்லாம் இருக்கே, அப்போ நீதி சுலபமா கிடைக்குமா? நியாயமா பார்த்தா கிடைக்கணும். ஆனா நிஜம் என்ன தெரியுமா? புள்ளி விவரங்களை பார்த்தா நமக்கு அதிர்ச்சியா இருக்கு.
இப்ப இந்த டேபிள பாருங்க. இது குடிமையியல் உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தோட நிலைமை. 2015ல விசாரணைக்கு வந்த 63 வழக்குல வெறும் 3 பேருக்கு தான் தண்டனை, 60 பேர் விடுதலை. அதே மாதிரி 2016ல 61 வழக்குல ஒருத்தருக்கு மட்டும்தான் தண்டனை, மீதி 60 பேரும் விடுதலை. பாத்தீங்களா? விசாரணை முடிஞ்ச பெரும்பாலான கேஸ்ல தண்டனையே கிடைக்கிறதில்ல.
அதே கதைதான் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலையும். இந்த சார்ட்டை பாருங்க. தேசிய சராசரியே சுமார் 35% தான். ஆனா தமிழ்நாட்டுல வெறும் 12.5%. கர்நாடகாவுல நிலைமை இன்னும் மோசம், வெறும் 3% தான். இது எவ்வளவு கவலைக்குரிய விஷயம்னு பாருங்க.
வெறும் 3%. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்நாடகால இருக்கிற 30 மாவட்டங்களுமே வன்கொடுமை நடக்க வாய்ப்புள்ள பகுதிகள்னு அடையாளம் காணப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்துல 100 வழக்குகள்ல வெறும் 3 வழக்குல தான் தண்டனை கிடைக்குதுன்னா சட்டத்தோட நிலைமை என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்கலாம்.
இப்படி சட்டங்கள் இருந்தும் அது நடைமுறையில பயனில்லாம போறதுதான் நம்ம ஆரம்பத்துல பார்த்தா அந்த பள்ளி வளாக பரிந்துரைகள் மேல இவ்ளோ பெரிய விவாதத்தையே கிளப்பியிருக்கு. சட்டத்தால தீர்க்க முடியாத ஒரு விஷயத்த இப்படிப்பட்ட தடைகளால தீர்க்க முடியுமாங்கிறது தான் இங்க கேள்வி.
சோ இந்த விவாதம் ரெண்டு பக்கமா பிரியுது. ஒரு பக்கம் இந்த மாதிரி சாதி அடையாளங்கள் தான் மாணவர்களுக்குள்ள பிரிவினையை உண்டாக்கி வன்முறைக்கு வழிவகுக்குது, அதனால இத முற்றிலுமா தடை செய்யணும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இது ஒருத்தரோட கருத்து சுதந்திரம், மத நம்பிக்கை சம்பந்தப்பட்டது, இதை தடை செய்யறது அடிப்படை உரிமைகளை மீறதுக்கு சமம்னு வாதிடுறாங்க.
இந்த தடைக்கு ஆதரவா பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, பள்ளிக்கூடத்துல மாணவன்கிற அடையாளத்தை தவிர வேற என்ன அடையாளம் வேணும்? யூனிஃபார்ம் எதுக்கு இருக்கு? இந்த மாதிரி நாமளா உருவாக்கிக்கிட்ட அடையாளங்களை ஒழிக்கிறதுக்கு தானே அப்படின்னு கேக்குறாங்க.
ஆனா இதுக்கு எதிர்கருத்து சொல்றவங்க, ஒவ்வொரு சாதி அடையாளத்துக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு உரிமை இருக்கு, நம்ம அரசியல் சட்டமே அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குது, எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஆக்குறேன்னு சொல்லி கலாச்சாரத்தை அழிக்கக்கூடாது, அது ஒரு சிக்கலான பிரச்சனைன்னு சொல்றாங்க.
இப்படி சட்டங்களாலே முடியாம இந்த மாதிரி தடைகளாலையும் சர்ச்சை வரும்போது இது நம்ம ஒரு ஆழமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. சாதிய சீர்திருத்தினா போதுமா, இல்ல அதை வேற ஏதாவது செய்யணுமா? சுமார் 80 வருஷத்துக்கு முன்னாடியே டாக்டர் அம்பேத்கர் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கார்.
அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் சாதி அமைப்பை சீர்திருத்தம்லாம் செய்ய முடியாது, அது உடைஞ்சு போன ஒரு அமைப்பு, சமத்துவம் வேணும்னா அந்த அமைப்பை முழுசா ஒழிச்சு கட்டணும், இதுதான் ஒரே வழின்னு அவர் உறுதியா நம்பினார். அவர் முன்வைத்தது சாதி ஒழிப்புங்கிற கருத்தை.
அதுக்கு அவர் சொன்ன வழிகள் என்னன்னா, முதல்ல சாதிய நியாயப்படுத்துற மத நூல்களை நிராகரிக்கணும். ரெண்டாவது, சாதி மறுப்பு திருமணங்களை அதிகமா ஊக்குவிக்கணும். மூணாவது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்புல சமவாய்ப்பு கொடுக்கணும். கடைசியா, இந்து மதத்துல இருக்கிற இந்த ஒடுக்குமுறையிலிருந்து தப்பிக்க மத மாற்றம் கூட ஒரு வழிதான் சொன்னார். இது ஒரு முழுமையான சமூக புரட்சிக்கான திட்டம்.
ஆக கடைசியா நாம வந்து நிக்கிற இடம் ஒரு முக்கியமான கேள்விதான். வெறும் 3% 4%னு தண்டனை வாங்கி கொடுக்கிற சட்டங்கள் மக்களை பாதுகாக்க தவறும்போது சின்ன சின்ன சீர்திருத்தங்கள் செஞ்சா போதுமா, இல்ல உண்மையான சமத்துவத்துக்கு ஒரு பெரிய புரட்சியே தேவைப்படுதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?